Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நல்ல ஒரு ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு வெறும் 10 நிமிஷத்தில் சட்டுன்னு சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். அதிக எண்ணெயில் பொரிச்ச ஸ்நாக்ஸ் ஐட்டமாக தராமல் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. அதுவும் மதியம் மீதமான சாதத்தோடு சேர்த்து நம்ம இன்றைக்கி ஒரு ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் அரைக்கப்பளவுக்கு பச்சை பயிறு சேர்த்து நல்லா மைய பவுடரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. வறுக்கெல்லாம் வேண்டியதில்லை. அதை அப்படியே மிக்சர் ஜாரில் சேர்த்து நைஸாக இது மாதிரி பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இப்போ அதே மிக்சர் ஜார் எடுத்துக்கங்க. அதில் 4 உரிச்ச பூண்டு பல் சேர்த்துக்கங்க. கூடவே சின்ன துண்டு இஞ்சி தோல் சீவிட்டு சேர்த்துக்கங்க. 3 பச்சை மிளகா சேர்த்துட்டு இதோட மதியம் மீதமான சாதம் ஒரு கப் அளவுக்கு இருக்குது. அந்த சாதத்தை அப்படியே மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு சாதம் எடுத்த கப்பில் கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணீர் சேர்த்துக்கங்க. அதிகமாக தண்ணீர் சேர்க்க வேண்டியதில்லை. கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணீர் சேர்த்து நல்ல மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு மைய கொஞ்சம் திக்காகவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எக்ஸ்ட்ரா அதிகமாக தண்ணியெலாம் சேர்க்க வேண்டியதில்லை. கால் கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்திங்கன்னா போதும். எல்லாமே நல்ல மைய அரைப்பட்டிருக்கும். இப்போ இதை அப்படியே நம்ம அரைச்சி எடுத்த பச்சைப்பயிறு பவுடரோடே இந்த சாதத்தோட விழுதையும் சேர்த்துக்கங்க. மிக்ஸி ஜார்லேருந்து நல்லா ஒட்டை வச்சு விட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு நல்லா கிரேட்டரில் துருவி எடுத்து சேர்த்துக்கங்க. துருவி தண்ணியில் ஒரு முறை அலசி வடிகட்டி எடுத்து சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி சேர்த்துட்டு இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மல்லி இலைகள் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. இதோட ஒரு டீஸ்பூன் லெமன் ஜூஸும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் சேர்க்க வேண்டியதில்லை. இந்த அளவுக்கு திக்காக தான் இருக்கணும். அப்போ தான் நம்ம எடுத்து போட ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கங்க. கலந்து எடுத்துட்டு இதை நீங்கள் ஸ்பூனாலே எடுத்தும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். கைகளை தண்ணியில் நனைச்சிட்டு நீங்கள் கையாலே கூட எடுத்து சின்ன சின்னதாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இதை அதிக எண்ணெயில் பொரித்து எடுக்காமல் இது மாதிரி பணியாரக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடானதும் இது மாதிரி எல்லா குழிகளிலுமே சின்ன சின்னதாக போண்டா மாதிரி போட்டு பொரித்து எடுத்துக்கங்க. எந்த அளவுக்கு உள்ளே சேர்க்க முடியுதோ அந்த அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கங்க. ரொம்ப லூஸாக எடுத்துனா உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். அதிகமாக எண்ணெயும் உறிஞ்சும். அதனால் தண்ணீர் அதிகம் சேர்க்காம இந்த பதத்து கொஞ்சம் திக்காகவே கலந்து எடுத்துக்கங்க.
பாருங்கள், ஒரு பேட்ச் சேர்த்தாச்சு. இதை மூடி வச்சுலாம் வேக வைக்க வேண்டியதில்லை, அப்படியே நீங்கள் வேக வைங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிங்கன்னா உள்ளேயும் வெந்து மேலேயும் நல்லா பொன்னிறமாக செவந்து வரும். இப்போ ஈவனாக எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கங்க. திருப்பி விட்டு இன்னொரு சைடும் செவந்து பொன்னிறமானது எடுத்துடுங்க. கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சுற்றிரும் மேலே விடுங்க. அப்போ தான் நல்லா மேலே கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடுமே வெந்து பொன்னிறமாக எடுத்து இப்போ எடுத்து சுட சுட பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதுக்கு சைடிஷ்லாம் எதுவுமே பெருசாக தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிடவே நல்லாயிருக்கும். விருப்பப்பட்டீங்கன்னா டொமேட்டோ சாஸ், டொமேட்டோ கெச்சப் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் பிரமாதமாக இருக்கும். மீதமுள்ளதையும் இதே மாதிரி பொரித்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. சட்டுன்னு சுலபமாக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான நல்ல சுவையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுத்து. மதியம் மீதமான சாதத்தை வச்சு பச்சை பயிரோட கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான சுவையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ள பஞ்சு மாதிரி சாஃப்டாக வெந்திருக்கு. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.